இந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடுத்தடுத்து ரஜினி நடிப்பில் வெளிவர இருக்கும் ஐந்து படங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த வருடம் ரஜினி நடிப்பில் வெளிவந்த ஜெயிலர் படம் அமோக வெற்றி பெற்றது. அதனால் தற்போது டபுள் மடங்கு உற்சாகத்துடன் வயது ஒரு எண்ணிக்கை தான், அதையெல்லாம் தாண்டி ஆர்வம் இருந்தால் ஜெயிக்கலாம் என்பதை நிரூபிக்கும் விதமாக எழுபத்தி மூணு வயதிலும் நிற்கக்கூட நேரமில்லாமல் பிஸியாக நடித்து வருகிறார்.
என்னை யாராலையும் அழிக்க முடியும்.
அதுவும் இப்பொழுது கொஞ்சம் கூட இவருடைய எனர்ஜி குறையாமல் நடிப்பதுதான் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ரஜினி நடிப்பில் அடுத்தடுத்து வெளிவர இருக்கும் படங்கள் அனைத்தும் விடாமல் வரிசை கட்டி நடித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார்.
குறி வச்சா எரை விழணும்.
இப்படம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிந்த நிலையில் இன்னும் ஓரிரு மாதங்கள் முழுமையாக படப்பிடிப்பு முடிவடைந்துவிடும். அந்த படம் முடிவடைந்த பிறகு இதற்கு பிறகு லோகேஷ் இயக்கத்தில் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தில் கமிட் ஆகியிருக்கிறார்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
லோகேஷ் இயக்கம் ரஜினி நடிக்கும் இணைந்து வரக்கூடிய படம் வேற லெவலில் ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் ஜெயிலர் படத்தின் வசூலை விட அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக லோகேஷ் கூட்டணியை முடித்துவிட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட கூட்டணி வைக்கப் போகிறார்.
சிவாஜியும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான்.
மாரி செல்வராஜ் இயக்கக்கூடிய படங்களில் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். அந்த வகையில் ரஜினி சேர்ந்திருப்பதால் இவர்களுடைய காம்போவில் இருக்கக்கூடிய படம் விமர்சன ரீதியாக கண்டிப்பாக வெற்றி அடையும் என்பது ஐயமில்லை. இதையெல்லாம் முடித்துவிட்டு நெல்சன் கூட மறுபடியும் கூட்டணி வைக்கும் விதமாக ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடிக்கப் போகிறார்.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ்.
இதற்கான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முடிந்த நிலையில் கலாநிதி மாறன் இதற்கு கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டார். அந்த வகையில் இதற்கான ஒவ்வொரு விஷயங்களும் இறங்கி செய்வதற்கு நெல்சன் தயாராகிவிட்டாராம். அடுத்தபடியாக இளம் இயக்குனருடன் கூட்டணி வைக்கும் விதமாக இயக்குனர் அட்லியும் இணையப் போகிறார்.
கணக்கு பேசுறாங்க. எடு வண்டி.
அட்லி எடுக்கக்கூடிய அனைத்து படங்களும் காப்பி கேட் படமாக இருந்தாலும் வசூல் அளவில் பட்டையை கிளப்பிவிடும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதனால் இப்படமும் மிகப்பெரிய ஹிட் ஆகிவிடும். ஆக மொத்தத்தில் தற்போது விஜய் அரசியலிலும் அஜித் பைக் வேர்ல்டு டூ வீலரில் பிஸியாக இருப்பதால் இந்த சான்ஸ் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு தலைவர் களத்தில் இறங்க தயாராகிவிட்டாராம்.
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
ஓகே வீவர்ஸ், இன்னைக்கு தலைவர் நடிக்க போகிற ஐந்து படத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.